சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேங்க சார்.
சந்தோஷம் சார்.
இப்போ இது என்ன ஊருங்க சார்?
இது வந்து அரியலூர் மாவட்டம் சார், ஜெயங்கொண்டம் ஒன்றியம், காடுவெட்டி பக்கத்தில் தர்மசமுத்திரங்கிற கிராமம்.
ம். சரிங்க. சரிங்க சார். இப்போ நீங்கள் சவுக்கு சாகுபடி தான் பண்ணுறீங்களா சார்?
ஆமாம் சார்.
சரிங்க சார்.
கடந்த 2 வருஷமாக இதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். சரிங்க சார். இப்போ இந்த பகுதியில் சவுக்கு சாகுபடியில் வந்து நிறையா ஈல்டு எடுக்கிறதா நான் கேள்விப்பட்டேங்க சார். அது எப்படி எடுக்கிறீங்க, என்ன மாதிரி நீங்கள் சவுக்கு சாகுபடி பண்ணுறீங்க, அதை பற்றி மற்ற விவசாயிகளுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சரிங்க சார். பெரும்பாலும் ஒரு ஏக்கருக்கு 60 டன்னுக்கு மேலே தான் சார்.
சரிங்க சார்.
90 கூட எடுத்திருக்காங்க. ஒரு ஆமாம், 60க்கு மேலே.
60 டன் எடுக்கிறீங்களா ஒரு ஏக்கருக்கு? சரி.
இங்கே சித்தப்பா ஒருத்தர் ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கார்.
ஆ.
120 சென்ட் ஒரு காணியில் 97 டன் வெட்டினார்.
சரிங்க சார்.
குறைஞ்சபட்சம் 2.75 வருஷம் 3 வருஷம்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க சார்.
அந்த மாதிரி எடுத்தாங்க.
சரிங்க சார். அது எப்படி சாகுபடி பண்ணாங்க, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா சார்?
இருக்காங்க சார். இங்கேயே எப்படி பண்ணுறாங்கன்னா, சவுக்கு கன்று போட்டதுலேருந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஏதாவது உரம் கொடுப்பாங்க.
ம். சரிங்க சார்.
இப்போ நாங்கள்லாம் எப்படின்னா, சவுக்கு கன்று போட்டு ஒரு 20 30 ஒரு மாதம் ஆச்சுன்னா கன்று ஸ்டாண்டர்டாக வேர் விழுந்துச்சுன்னா நம்ம கடலைக்கு உளுந்துக்கு மற்ற இது பண்ணுற மாதிரி அதுக்கு தேவையான உரங்களை யூரியாவோ பொட்டாஷோ டிஏபியோ ஒரு மாதத்துலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஒரு மாதத்துலேருந்தே உரம் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பயிரை பாதிக்காத அளவுக்கு.
ம்.
இப்போ இது 3 மாதத்து கன்று.
என்னங்க சார் சொல்கிறீங்க, 3 மாதத்துக்குண்ணா?
ஆமாம் சார், இது 3 மாதம் ஆகுது.
ஆ.
இது கடலை போட்டு 70 நாள் ஆகுது. அதுக்கு முன்னாடி
3 மாதத்துலேயே என் ஹைட் இருக்கு போல் இருக்கு சார் இது.
இருக்கும் சார்.
ஆ. சரிங்க சார்.
பெரும்பாலும் அது நிலத்தை பொறுத்தது.
ம். சரிங்க சார்.
இப்போ இது கடலை போட்டு 70 நாள் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒரு 20 நாளுக்கு முன்னாடி இதை போட்டேன் கன்று.
சரிங்க சார்.
இப்போ ஊடு பயிர் பண்ணுறோன்னா பயிர் ஓரளவுக்கு அந்த கடலையை தாண்டி வளர்ந்துருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கடலையோ இல்லை உளுந்தோ மற்ற இதை போடணும்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நிறைய விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா கன்று போடுறாங்க. கன்று போட்டு 10வது நாள் அதில் ஊடு பயிராக பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாம் சார். இந்த வயலுக்கு பக்கத்துலேயே அப்படி பண்ணியிருக்காங்க.
சரிங்க சார்.
கன்று போட்டு ஒரு 1 வீக்லேயே போட்டுட்டாங்க.
ம்.
அந்த கண்ணெல்லாம் அமுக்கி இந்த கடலை ரேஞ்சில் இருக்குது, பயிரை போட்டு அதை அமுக்கிடுச்சு.
ம்.
திரும்ப கடலையை பிடுங்கிட்டு அதை நம்ம ஸ்டடி பண்ணுறதுக்கு லேட் ஆகும்.
கடல பிடுங்கும் போது பாதி பழுதாயிடும்.
ஆமாம், பாதி பழுதாகிடும்.
ம். சரிங்க சார். அப்போ கண்ணை வளர்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஊடு பயிர் பண்ணுறது கொஞ்சம் பெஸ்ட்டான ஒரு ஐடியாவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அப்படி தான் பண்ணணும்.
சரிங்க சார். இப்போ இதுக்கு எந்த மாதிரி உரங்கள்லாம் சார் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஸ்டார்டிங்கில்?
என்ன சார், ஒரு கன்று போட்டு ஒரு மாதம் வரைக்கும் எதுவும் தண்ணி மட்டும்தான் சார், எதுவும் பண்ண மாட்டோம்.
சரிங்க சார்.
மற்ற ஊடு பயிர் செய்ய மாட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் கடலையோ உளுந்தோ போட்டுட்டு யூரியா, பொட்டாஷ், டிஏபி யூஸ்வலாக என்ன பயன்படுத்துகிறோமோ அந்த உரங்களை கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம்.
அந்த உரங்களை கொஞ்சம் கலந்து கன்று கொடுத்துறது.
அதிகமாக நமக்கு தேவைப்படாத பட்சத்தில் கடலைக்கோ உளுந்துக்கோ பரவலாக விதைக்கிறோம் இல்லைங்களா, அதுவே அதை எடுத்துக்கும்.
ம்.
3 மாதத்துக்கு அப்புறம் களை எதுவுமே வச்சுக்க மாட்டோம். பெரும்பாலும் களை இல்லாமல் வெறும் கன்று மட்டும் இருக்கிற மாதிரி, அதுக்கு போட்டால் அது மட்டும் சாப்பிட்ற மாதிரியான வச்சுக்குவோம்.
சரிங்க சார். ஆமாம். நம்ம ஃபுல்லாக உரங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது களைகள் அதிகமாக இருந்தால் களைகளும் உரங்களை சேர்த்து எடுத்துக்கும்.
கண்டிப்பாக களைகள் தான் அது வளரும்,
ஆமாம், கண்ணை விட ஃபாஸ்ட்டாக களைகள் எடுத்துக்க ஆரம்பிச்சிடும்.
வளர்ந்துடும். அதனால பெரும்பாலும் களைகள் வச்சுக்கிறது இல்லை.
ம்.
இப்போ இந்த கல்லையே நான் இப்போ போட்டு 70 நாள் இல்லை ஆகுது இல்லைங்களா அந்த செடி, இது போடாமல் இருந்தால் இந்த கன்று இன்னும் ஒரு அடி கூட வளர்ந்துருக்கலாம்.
ஆமாங்க சார். வளர்ந்துருக்கலாம். ஆமாம்.
அதுதான்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
சரிங்க, நன்றிங்க சார்.
ஓகேங்க சார், நன்றி சார்.